சிறையிலிருந்து ஒரு கைதி தப்பித்ததற்காக அரசு அறக்கப்பறக்க அவசர நிலையை பிரகடனப்படுத்துமா? ஃபிட்டோ José Adolfo Macías மிகவும் ஆபத்தான கிரிமினல் குழுக்களில் ஒன்றாக கருதப்படும் லாஸ் சொனேரோஸ் கும்பலின் தலைவன். 2024 ஜனவரி ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் தப்பித்த 44 வயதான ஃபிட்டோவை 3000த்திற்கும் மேற்பட்ட சிறை அதிகாரிகள் சிறைச்சாலையின் கூரைகளிலும் சாக்கடைகளிலும் கூட தேடிக்கொண்டிருக்கின்றனர். அவன் சிறையிலிருந்து தப்பித்த ஒரே காரணத்துக்காக அந்த நாட்டில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாடு தென் அமெரிக்காவின் வடமேற்கு முனையில் அமைந்திருக்கும் ஈக்வடார். 9350 அடி உயரத்தில் அமைந்திருக்கும் இதற்கு God face city of heaven மற்றும் லைட் ஆஃப் அமெரிக்கா என்ற பல செல்ல பெயர்களும் உண்டு. ஈக்வடாரை சுற்றி வடக்கில் 590 கிலோமீட்டர் எல்லையுடன் கொலம்பியாவும், கிழக்கு மற்றும் தெற்கில் 1420 கிலோமீட்டர் எல்லையுடன் பெருவும், மேற்கில் 2337 கிலோமீட்டர் எல்லையுடன் பசிபிக் பெருங்கடலும் இருக்கின்றன. இங்கு இருக்கும் ஒரு கோட்டில் நிற்க உலகெங்கும் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். அந்த கோட்டிற்கு அப்படி என்ன சிறப்பு? அந்த கோட்டில் நின்று ஒரு பக்கம் கால் வைத்தால் பூமியின் தென்பகுதி, மறுபக்கம் கால் வைத்தால் பூமியின் வடபகுதி. அந்த கோடு பூமியை இரண்டாக பிரிக்கும் நிலநடுக்கோடு. துல்லியமாக கோணம் அடிப்படையில் கூற வேண்டும் என்றால் 0 டிகிரி அட்சரேகை. அந்த கோட்டின் ஒரு பக்கம் ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் தண்ணீர் ஊற்றினால் அது கிளாக் வைஸில் சுழல்கிறது. கோட்டின் மறுபக்கம் பாத்திரத்தை வைத்து தண்ணீர் ஊற்றினால் நீர் ஆன்டி கிளாக் வைஸில் சுழல்கிறது.
அந்த கோட்டில் நின்று இருபுறமும் கைகளை விரித்துக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டு நடந்தால் சிலர் தடுமாறுகின்றனர், சிலர் கீழே விழுந்து விடுகின்றனர். அந்த கோட்டின் மேல் முட்டை நேராக நிற்கிறது. நீங்கள் நிலநடுக்கோட்டை தொட்ட சாதனையாளர் என்ற சான்றிதழும் வழங்கப்படுகிறது. 1978ஆம் ஆண்டு யுனெஸ்கோ இந்த இடத்தை பாரம்பரிய தளமாக அறிவித்துள்ளது. 1736ஆம் ஆண்டு சார்லஸ் மார்டிலா என்ற பிரெஞ்சுக்காரர் இந்த நிலநடுக்கோட்டை கண்டறிந்து கூறினார். அது இன்றைய நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து 240 மீட்டர் தள்ளி உள்ளது. பல ஆய்வுகளுக்குப் பிறகு உண்மையான நிலநடுக்கோட்டு பகுதி உறுதி செய்யப்பட்டு இருக்கிறது. அத்துடன் அங்கு 1935ஆம் ஆண்டு ஈக்வடார் அரசாங்கத்தால் 10 மீட்டர் உயரத்தில் ஒரு நினைவுச் சின்னமும் எழுப்பப்பட்டது. 1972ஆம் ஆண்டில் அந்த நினைவுச் சின்னம் 30 மீட்டர் உயரமான நினைவுச் சின்னமாக மாற்றப்பட்டு உலக நகரத்தின் நடுப்பகுதி சியுடாட் மிட்டாட் டெல் முண்டோ என்ற பெயரும் இடப்பட்டது. ஈக்வடார் மொத்த பரப்பளவு கலாபகோஸ் தீவுகள் உட்பட 2,83,571 சதுர கிலோமீட்டர். ஈக்வடாரின் தலைநகரம் மற்றும் இரண்டாவது பெரிய நகரம் குவிட்டோ ஆகும். இது சியரா பிராந்தியத்தில் உள்ள பிச்சின்சா மாகாணத்தில் 2850 மீட்டர் உயரத்தில் உள்ளது. ஈக்வடாரின் மிகப்பெரிய நகரம் குவாயாக்கில் குவாயாஸ் மாகாணத்தில் உள்ளது. குவிட்டோவின் தெற்கே உள்ள கோட்டோபாக்சி உலகின் மிக உயர்ந்த செயலில் உள்ள எரிமலைகளில் ஒன்றாகும். ஈக்வடாரின் உயரமான மலை சிம்பரோசோ. அதன் உயரம் 6268 மீட்டர்.
எவரெஸ்ட் சிகரத்தை விட குறைவான உயரம் என்றாலும் பூமியின் நீள்வட்ட வடிவத்தின் காரணமாக பூமியின் மேற்பரப்பில் அதன் மையத்திலிருந்து மிக தொலைவில் உள்ள சிகரம் என்ற சிறப்பை பெற்றது. மக்கள் ஈக்வடோரியன் என்று அழைக்கப்படுகின்றனர். 2021 மதிப்பீடுகளின்படி ஈக்வடாரின் மக்கள் தொகை 1,77,97,737 உள்ளது. மிகப்பெரிய இனக்குழு மக்கள் தொகையில் சுமார் 77.5% உடைய மெஸ்டிசோஸ். அவர்கள் அமெரிண்டியன் மற்றும் ஐரோப்பிய வம்சாவளியைச் சேர்ந்த கலப்பு இன மக்களாவர். ஈக்வடாரில் ஸ்பானிஷ் அதிகாரப்பூர்வ மொழி. கெச்வா மற்றும் ஷுவார் இரண்டும் அதிகாரப்பூர்வ கலாச்சார மொழிகளாகும் மற்றும் பிற மூதாதையர் மொழிகள் நாட்டின் பழங்குடி மக்களால் பேசப்படுகின்றன. நாட்டில் சுமார் 24 வாழும் பழங்குடி மொழிகள் இருப்பதாக இனவியலாளர்கள் மதிப்பிடுகின்றனர். மதத்தை பொறுத்தவரை கிறிஸ்தவம் முதன்மை மதமாக உள்ளது. ஈக்வடாரின் நாணயம் அமெரிக்க டாலர்.